ஈரோடு நகரிலிருந்து சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வாகனங்கள் சென்று வரும் சாலைகளில் காலை முதல் மாலை வரை போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகின்றது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஈரோடு நகரின் மையப்பகுதிகள் வழியாக கனரக வாகனங்கள் வந்து செல்வதால் ஈரோடு நகரின் பல்வேறு இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு ஈரோடு நகரில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் கனரக வாகனங்கள் காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் குறிப்பிட்டுள்ள நேரங்களில் நகரின் உள்ளே வர அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் எச்சரிக்கையை மீறி கனரக வாகனங்கள் அனுமதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்கு முன்பாக நகர பகுதிகளுக்குள் வந்தால் அபராதம் விதிப்பதுடன் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.